ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய தீமஹி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் இப்போ நம்ம ராமநாத கணபாடிகள் அப்படிங்கிறவரை பற்றி பார்க்குறோம். அவருக்கு ஒரே பொண்ணு. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகிறது. பத்திரிக்கை அடிச்சுட்டா ஒரு மாதம் இருக்குது. கல்யாண செலவுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா பணம் இன்னும் தேவைன்னு மாமி தீர்மானிக்கிறார். மாமா கிட்ட சொல்கிறார். பணத்தை எப்படி புரட்டுறதுன்னு கேட்குறார். உங்களுக்கு எனக்கும் வழி இல்லை, போய் பெரியவாட்ட வாங்கிட்டு வாங்கோ, என் பொண்ணுக்கு கல்யாணம் பத்திரிக்கை வச்சுட்டு வாங்கிட்டு வாங்கோங்கிறார். மாமா ஆனை மட்டும் ஆர்கியூ பண்ணுறார், பெரியவாட்ட பணம் கேட்கக்கூடாதுன்னு. இல்லை இல்லை கேட்டு வாங்க, அவர் தான் குரு, அவர் தான் நமக்கு கொடுக்கணும். புறப்பட்டு வந்துட்டார். ஸ்ரீரங்கத்தில் ரயில் ஏறி வந்துட்டார், காஞ்சிபுரத்துக்கு வந்துட்டார். காஞ்சிபுரத்தில் வந்த உடனே காலங்கத்தால் ஸ்நானத்தெல்லாம் முடிச்சுட்டு அனுஷ்டானம் முடிச்சுட்டு பெரியவாளை பார்க்க போகிறார். கூட்டமான கூட்டம், கியூ நிற்கிறது. இவர் என்ன பண்ணுறார், அவர் மூங்கில் தட்டில் இவர் வாங்கிட்டு வந்த பழங்கள், கொஞ்சம் புஷ்பம், கல்யாண பத்திரிகை எல்லாம் வச்சுட்டு இந்த வரிசையில் நிற்கிறார். வரிசை பெருசாக போயிட்டு இருக்கு, பெரிய வரிசை அது. இந்த வரிசையில் இருக்கிறவெல்லாம் பெரியவாள்கிட்ட போய் அவரோட வேண்டுகோள் பிரார்த்தனையை சொல்லணும். எல்லாம் வரிசையில் போயிட்டுருக்கு. கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. கையில் எல்லாரும் தட்டு வச்சுட்டு இருக்கா, மூங்கில் தட்டு. சரி, இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கே, இந்த தட்டெல்லாம் எவ்வளோ நேரம் வச்சுட்ருப்பா, போகிறவா வர்றவளுக்கெல்லாம் இடைஞ்சலாக இருக்கே, இடிக்கிறதே அப்படின்னு என்ன பண்ணுறார் ராமநாத கண்ணபாடிகள் ஒரு பத்தாவது நபராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இன்னும் பத்து பேர் தன்னா பார்த்துருவார். இந்த தட்டை பெரியவாட்டை சமர்ப்பித்து பத்திரிக்கை காமிச்சு பெரியவா பத்திரிக்கை பார்த்து, என்ன ராமநாதா கல்யாணமா? பெரியவாளுக்கெல்லாம் பரிச்சயம் ராமநாத கண்ணபாடிகள். பொண்ணு கல்யாணமா, காமாட்சி கல்யாணமா, சரி என்ன வேணும்? பெரியவா பதினஞ்சாயிரம். அப்படியா, சரி யாரை கூப்பிட்டு பெரியவா கொடுத்துருவார்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுக்கு பத்திரிக்கை தானே துருப்பு சீட்டு, அதுக்கு பத்திரிக்கை தானே இந்த இடத்துல பேசுனது.
அதனால தட்டை கையில் ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுட்டுருக்கார். ஆனால் அந்த கூட்டத்தில் சொன்ன பற்றில மடத்தோட சிப்பந்தி தொண்டர்கள் என்ன பண்ணுறா, எல்லார் கையில் இருக்க மூங்கில் தட்டெலாம் வாங்கி கொண்டு பெரியாளுக்கு முன்னாடி வச்சுட்றான். கடை கண்டு பிடிங்கிட்டு போய் வச்சுட்றான். இவர் சதம் வர, எப்பாப்பா அந்த தட்டு கொடுப்பா, நான் வச்சுட்டு கொடுப்பா, பத்திரிக்கை இருக்குப்பா, பெரியவாட்ட சொல்லணும், பெரியவாட்ட கிட்ட வருமா சொல்லுங்க அப்படின்ட்டு போயிட்டார். என்னடா அதுன்னு யோசிக்கிற வருஷம் போயின்னு இருக்கு. இவர் எட்டாவது நம்பர் ஏழாவது நம்பராக இருக்கும். பெரியவா பார்த்துடுறார், அப்படியே பார்த்துடுறார். என்ன ராமநாத கடபாடிகள் அப்படிங்கிற. ஆமாம் பெரியவா, வாங்க வாங்க அப்படின்னு முன்னாடி வர்ற. எப்படி இருக்கேள்? சௌரியமாக இருக்கல, தொழில் நல்லா போயின்னு இருக்கா, உபன்யாசம் வேதியம்லாம் நல்லா போயின்னு இருக்கா, ஆற்றுல எல்லாரும் சௌரியமாக இருக்காள, ஒய்ஃபு தர்மாம்பாள் சௌக்கியமா, பொண்ணு காமாட்சி சௌக்கியமா, எல்லா குடும்பத்தையே பெரியவ கேட்கிற, எல்லாரோட சேம லாபத்தை பெரியவ விசாரிக்கிறார். அப்படின்னா என்ன ஒரு ஞான கடல் பாருங்கோ. இவருக்கு சந்தோஷமான சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் பெரியவா. அப்புறம் என்ன விஷயம் பெரியவா? என் பாரியாள் அவதான் அனுப்பிச்சு வச்ச, மெல்ல ஆரம்பிக்கிறார், அவதான் அனுப்பிச்சு வச்ச. ஓ, இப்போ நீரா இங்கே வரல போல இருக்கு, வார்த்தை மாமி சொல்லி வந்திருக்கள் அப்படியா? இல்லை இல்லை பெரியவா, நல்ல காரியம், அதான் போயிட்டு வர சொன்னா, உங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு விஷயத்தை சொல்லிட்டு வர சொன்னா. என்ன விஷயம்? பொண்ணுக்கு கல்யாணம், பொண்ணுக்கு கல்யாணம் பெரியவா, அதுக்கு தான் பத்திரிக்கை கொடுத்துருக்கேன், பொண்ணோட பத்திரிக்கை அப்படிங்கிற. அப்படின்னு உடனே அடுத்த விஷயத்துக்கு வரணும் இல்லையா? பொண்ணு கல்யாணம் சொல்லிட்டு சொல்லணும், பணத்தை சொல்லணும். மெல்ல ஆரம்பிக்கிற பெரியவா பொண்ணு கல்யாணத்துக்கு அப்படின்னு ஆரம்பிக்கிறப்ப பெரியவா சொல்கிற, ஒன்றும் கவலைப்படாது, என்னோட ஆசீர்வாதம் நிச்சயமாக உண்டு அப்படின்ட்டு பெரியவா சொல்கிற, உமக்கு ஒரு முக்கியமான அசைன்மெண்ட் வச்சுருக்கேன், ஒரு அசைன்மெண்ட்டு.
அப்படிங்கிற பெரியவாள் பார்க்குற. என்னடா நம்ம சொன்னோம், அதுக்கு பதிலாக காணும், பொண்ணு கல்யாணத்தை சொன்னோம், அதுக்கு பணம் வேணும், பதினஞ்சாயிரம் ரூபா தர்மாம்பாள் சொல்லி அனுப்பிச்சிருக்கா, அந்த விஷயத்தை இன்னும் சொல்லவே இல்லை, பெரியவா அதுக்குள்ளே வேறு ட்ராக் மாறி போயிட்டாளே அப்படி என்ன பெரியவா அப்படிங்கிற. இல்லை உனக்கு ஒரு அசைன்மெண்ட் சொன்னேனே, திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு பெருமாள் கோவில் இருக்கு, ஒரு பெருமாள் கோவில் இருக்கு. அந்த கிராமத்தில் இருக்கிற பெருமாள் கோவில் பல வருஷமாக கும்பாபிஷேகமாகாமல் இருக்கு, கொஞ்சம் க்ஷீணிச்சு போயிருக்கு. இந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோவிலில் இருக்கிற பட்டாச்சாரியார் ஒரு பிரஷ்னம் பார்க்குறவரை கூப்பிட்டு பிரஷ்னம் பார்த்துருக்கார். அவர் பிரஷ்னம் பார்க்க வந்தவர் பிரஷ்னம் பார்த்துட்டு, இந்த கோவில் ரொம்ப க்ஷீணிச்சு போயிருக்கு, இந்த கோவிலில் இந்த ஊரில் பல அசம்பாவிதங்கள்லாம் அப்பப்போ நடந்துட்டுருக்கு, எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்க்குறப்ப இந்த கோவிலுக்கும் கும்பாபிஷேகம் ஆகணும், சம்ரோக்ஷணமாகணும், ஊரும் நன்னா இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு உபாயம்தான், பாகவத சப்தாகம் ஏழு நாள் இந்த கோவிலில் பண்ணணும். இதை பண்ணியாச்சுன்னா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு வந்து அந்த பிரஷ்னம் பார்க்குறவர் சொல்லியிருக்காரா அப்படின்னு பெரியவா ஆரம்பிக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.